Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.
Anna I A S academy சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் என்ன பண்ண போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் பொம்மை கேஸ், சரிங்களா? சோமப்ப ராயப்ப பொம்மை கேஸ் தான் பற்றி பார்த்து அந்த கேஸை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சோமப்ப ராயப்ப பொம்மை என்று சொல்லக்கூடிய நபர் யார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அந்த கேஸ் போடணும், இந்த கேஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். சோமப்ப ராயப்ப பொம்மை அவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தின் பதினோராவது முதலமைச்சர் பதினோராவது முதலமைச்சர். அது மட்டும் இல்லாமல் தேவகவுடா தேவகவு தேவகவுடைய பிரதமராக இருக்கும்போதும் சரி, அட் சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஐகே குஜரால் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமராக இருக்கும்போதும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நபர் தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய சோமப்ப ராயப்ப பொம்மை. அவர் எதுக்காக இந்த கேஸ் போடணும் அப்படின்னு கேஸுக்கான பின்னணி என்பது ஒன்றுமே கிடையாது. அவர் ஆட்சியை வந்து கலைச்சிருவாங்க. குடியரசுத் தலைவருடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்படும். கர்நாடகாவில் இவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டு, நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எஸ்ஆர் பொம்மையுடைய கவர்மெண்ட் கலைக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து கொண்டு வரப்படும். அதை எதிர்த்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போடுவார். அந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட்டை தான் இது ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ரைட், ஓகே. சோமப்ப ராயப்ப பொம்மை நம்ம கர்நாடகத்துடைய பதினோராவது முதலமைச்சர்னு சொல்லிட்டு பார்த்தோம், சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனா ஜனதா கட்சியை சார்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் பொம்மை என்று சொல்லக்கூடிய சோமப்ப ராயப்ப பொம்மை. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக் தளமும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது, ஆதரவு தருது கர்நாடகாவில், சரிங்களா? லோக் தளம் மற்றும் ஜனதாதள கட்சியோட ஆதரவோட என்ன பண்ணாரு, சிஎம் ஆகிறாரு. பதினோராவது சிஎம். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் சிஎம் ஆக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இப்போ இந்த கட்சி எப்படி சார் சொல்லி அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனதா தளம் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ லோக் தளமும் ஜனதாவும் சேர்ந்து ஜனதா தள கட்சின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. அப்போ அழைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது சிஎம்மாக பொறுப்பேற்கக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பொறுப்பேற்றதுக்கப்புறம் சிஎம்மாக பொறுப்பேற்றதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதே ஜனதா தள கட்சியை சார்ந்த கே ஆர் மொளகிரி, சரிங்களா? கே ஆர் மொளகிரி என்று சொல்லக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரை சந்திக்கிறாங்க. கர்நாடக மாநிலத்துடைய ஆளுநரை சந்திக்கிறாங்க. அந்த கர்நாடக மாநிலத்துடைய ஆளுநர் யார் பார்த்தா வெங்கட சுப்பையா. இந்த கே ஆர் மொளகிரி இந்த வெங்கட சுப்பையா வந்து சந்திச்சு என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு குறிப்பிட்ட எம்எல்ஏவுடைய ஆதரவு இருக்குது, இந்த இந்த ஆட்சியை எஸ்ஆர் பொம்மையோட ஆட்சியை வந்து கலைச்சிட்டு எனக்கு என்ன பண்ணுங்க, சிஎம் பதவி கொடுங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, எஸ்ஆர் கே ஆர் மொளகிரி அவர்கள் இந்த வெங்கட சுப்பையாவை பார்த்து வந்து பார்த்தா கோரிக்கை வைக்கிறாங்க, சரிங்களா? இது பின்னாடி வந்து பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் ட்ராமாலாம் இருக்குது, அது நம்ம தேவையில்லாது. கேஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துலாம். இப்போ வெங்கட சுப்பையா வந்து பார்த்தா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இவர் சோமப்ப ராயப்ப பொம்மையுடைய எஸ்ஆர் பொம்மையுடைய கவர்மெண்ட் வந்து பார்த்தா கலைச்சிடறாரு. இந்த கலைப்பதற்கு என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டேட்டா வந்து பார்த்தா குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து பார்த்தா கொண்டு வரப்படுது. இதுக்கான ரெக்கமெண்டேஷன் யார் கொடுக்குறாரு பார்த்தா அப்போது இருந்த ராஜீவ்காந்தியுடைய ரெக்கமெண்டேஷன் மூலமாக அப்போது இருந்த குடியரசுத் தலைவர் வெங்கட்ராமன் அவர்களுடைய ஆட்சி வந்து பார்த்தா நம்முடைய கர்நாடகத்தில் கொண்டு வரப்படுது. இதுக்கு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சோமப்ப ராயப்ப பொம்மை என்ன பண்ணுறாரு, எனக்கு சட்டமன்றத்தில் என்ன பண்ணுங்க, பெரும்பான்மை நிரூபிப்பதற்கான ஒரு அனுமதி கொடுங்க, பெரும்பான்மை நான் நிரூபிக்கணும், அதுக்கு வந்து பார்த்தா எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்போ இருந்த ஆளுநர்கிட்ட வெங்கட சுப்பையா கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. பட் இந்த கோரிக்கை நிராகரிக்கப்படுது. நிரா நிராகரிக்கப்பட்டப்பட்டு article three fifty six article விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறின் படி கர்நாடகத்தில் என்ன பண்ணுறாங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரப்படுது. இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டு ஒன்று போறாரு. எங்கே ரிட்டு போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் நம்ம எஸ்ஆர் பொம்மை அவர்கள் ரிட்டு ஒன்று தாக்கல் செய்கிறாங்க. அந்த ரிட்டின் படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிட்டு வந்து இந்த உயர்நீதிமன்றம் நிராகரிச்சது. கர்நாடகா உயர்நீதிமன்றம் ரிட்டு கேஸ் வந்து ரிட்டு பெட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சது. இதன் மூலமாக இந்த ரிட்டை வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செய்கிறாரு. உச்சநீதிமன்றத்தில் என்ன பண்ணுறாங்க, நம்ம எஸ்ஆர் பொம்மை அவர்கள் மேல்முறையீடு செய்கிறாங்க. மேல்முறையீடு செய்யும் போது அந்த பெஞ்ச், அந்த ஒரு கேஸை எடுத்துக்கொண்ட ஒரு பெஞ்ச் என்பது ஒன்பது பேர் கொண்ட ஒரு கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் தான் வந்து பார்த்தா, அரசியலமைப்பு பெஞ்ச் தான் வந்து பார்த்தா அதை ஏற்றுக்கொள்ளுது. அப்போது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த நபர் யாருன்னு பார்த்தா இந்த குல்தீப் சிங், சரிங்களா? குல்தீப் சிங் தலைமையில் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்க, இந்த கேஸை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து தீர்ப்பும் கொடுக்குறாங்க. இது வந்து இந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஆர் பொம்மை தீர்ப்பு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே உறவு இருக்குது பார்த்தீங்களா, மத்திய மாநில உறவுகள்னு சொல்லுவாங்க. இந்த மத்திய மாநில உறவுக்கே வந்து ஒரு மைல்கல்லாக காணப்படுது. இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறை டீட்டெயிலாக கொடுத்தது வந்து பார்த்தா அந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு கான்ஸ்டியூஷன்லேயே வந்து பார்த்தா இந்த இந்த கான்ஸ்டியூஷன் கேஸ்லேயும் சரி, அந்த சுப்ரீம் கோர்ட் வரலாற்றுலேயே வந்து பார்த்தா ஒரு மைல்கல்லாக காணப்பட்ட ஒரு கேஸ். ஓகேங்களா? மத்திய மாநில உறவுக்கான ஒரு மைல்கல்லாக காணப்பட்ட கேஸ் வந்து பார்த்தா எஸ்ஆர் பொம்மை கேஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது யாரால தீர்ப்பு வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தா குல்தீப் சிங் என்று சொல்லக்கூடிய முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியால் தீர்ப்பு வழங்கப்படுது. ஒன்பது பேர் கொண்ட ஒரு பெஞ்ச். என்னென்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க? ஓகேங்களா? முதல்ல தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் என்பது மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில். சரிங்களா? வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கலைக்கப்பட்டது, எண்பத்தெட்டுலேயே கலைச்சிடறாங்க. கிட்டத்தட்ட உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு, அங்கே டிசால்வ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போகிறாங்க. அங்கே தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் என்பது மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில். சரிங்களா? Right, okay. ரொம்ப லேட்டாக தான் வந்து பார்த்தா ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி, குடியரசுத் தலைவர் பரிந்துரை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக நீங்கள் செய்ய முடியாது. நீங்கள் வந்து பார்த்தா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாடாளுமன்ற பரிந்துரை அல்லது பாராளுமன்ற பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவர் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, நம்ம த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அசாதாரண சூழ்நிலை மட்டும் தான் பண்ண முடியும். அரசியல் உள்நோக்கங்களுக்காக வந்து பார்த்தா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா அது நீதிமன்ற மேற்பார்வைக்கு உட்படும் அப்படின்னு சொல்லிச்சு. நீதிமன்ற மேற்பார்வைக்கு இந்த வந்து பார்த்தா நீங்கள் பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாமே உட்படும் பாராளுமன்ற நடவடிக்கையை பரிந்துரையின் பேரில் குடியரசு ஆட்சி அமல்படுத்தப்பட்டால். ஓகேங்களா? அது நீதிமன்ற மேற்பார்வைக்கு உட்படும் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க. அடுத்தது, தவறான காரணங்களுக்காக நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த ஆட்சியை கலைச்சிங்கன்னா, சரிங்களா? இப்போ கர்நாடகத்தில் வந்து பார்த்தா எஸ்ஆர் பொம்மை கேஸ், எஸ்ஆர் பொம்மை அவர்களுடைய ஆட்சி வந்து பார்த்தா கலைக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த அரசியல் உள்நோக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது தவறான காரணங்களுக்காக நீங்கள் வந்து பார்த்தா அந்த ஆட்சியை கலைச்சா அது செல்லாதுன்னு சொல்லக்கூடிய அது செல்லாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு இருக்குது. சரிங்களா? இல்லை செல்லாதுன்னு சொல்லக்கூடிய அனுமதி யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்திற்கு. நாங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் செல்லாதுன்னு சொல்லிடலாம். அதன்படி இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து பார்த்தா நீங்கள் கர்நாடகத்தில் அமல்படுத்துறது செல்லாதுன்னு தீர்ப்பு வழங்கிடும். சரிங்களா? இதனால தான் ஒரு மைல்கல்னு சொல்லுவாங்க. மத்திய மாநில ஒரு சொல் உறவுகளுக்கிடையே ஒரு மைல்கல்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டு பார்த்துட்டோம், தவறான காரணங்களுக்காக நீங்கள் வந்து பார்த்தா இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா அது வந்து செல்லாது. அண்ட் then மூணாவது விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேற்பார்வைக்கும் நிபந்தனைக்கும் உட்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டே பார்த்து பார்த்தீங்களா, நீதிமன்ற மேற்பார்வைக்கு உட்பட்டது தான் இது இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்னன்னா ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் என்பது அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்த முடியாது. அங்கே அஸ் அரசியல் அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டால் நம்மளுடைய குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து பார்த்தா ஆளுநர் ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம், அதன் மூலமாக கொண்டு வருவாங்க இல்லையா? அது மேற்பார்வைக்கும் நிபந்தனைக்கும் உட்பட்டது. யாருடைய மேற்பார்வைக்கு? நம்மளுடைய நீதிமன்றங்களுடைய மேற்பார்வைக்கும் அவருடைய நிபந்தனைக்கும் உட்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதோட கண்டினியூஷன் பாருங்களேன். இது நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பரிந்துரைகள். சரிங்களா? யாரோட பரிந்துரைகள்? பாராளுமன்ற பரிந்துரைகள். குடியரசுத் தலைவருடைய பரிந்துரைகள் பாராளுமன்றம் மூலமாக வரும் பார்த்தீங்களா? அந்த பரிந்துரைகள் நீதிமன்றம் ஆராயும். சரிங்களா? நீங்கள் பாராளுமன்றம் குடியரசுத் தலைவர் கொடுப்பீங்க, பரிந்துரை கொடுப்பீங்க, ரெக்கமெண்டேஷன் கொடுப்பீங்க. அந்த ரெக்கமெண்டேஷன் படி ஒரு மாநிலத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சியோ இல்லை உங்கள் பை உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு ஏதோ பண்ணுவீங்க. அப்போ அந்த பரிந்துரைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் ஆராயும். நாங்களுக்கு ஆராயக்கூடிய ஒரு பவர் வந்து எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. இந்த நாலு ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் எஸ்ஆர் பொம்மையில். இந்த நாலு ஜட்ஜ்மெண்ட் வச்சு தான் மத்திய மாநில உறவுகளுக்கான ஒரு மைல்கல்லாக, மத்திய மாநில உறவுகள்லாம் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வரையறுத்த ஒரு கேஸாக கூட அதை சொல்லுவாங்க. நைன்டீன் நைன்டி ஃபோரில் மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி கொண்டு வரப்பட்ட ஒரு என்ன சொல்லலாம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்கான கேஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தா ஆக்சுவலாக என்னாச்சு, எப்போ தொடங்குச்சு, நைன்டீன் எயிட்டி எயிட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தொடங்கப்பட்ட ஒரு கேஸ் நைன்டீன் நைன்டி ஃபோரில் தான் அது முடியுது. சரிங்களா? Right, okay. அந்த ஜட்ஜ்மெண்ட் மட்டும் பார்த்துங்க, மறுபடியும் ரிவிஷன் பண்ணிக்கலாம். நீதிமன்ற மேற்பார்வைக்கு உட்படும், நீங்களும் தன்னிச்சையாக நீ செயல்பட முடியாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா தவறான காரணம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா அது வந்து செல்லாதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா நம்மளுடைய கோர்ட்டுக்கு இருக்குது. சரிங்களா? நீதிமன்றத்துக்கு இருக்குது. அட் சேம் டைம் வந்து பார்த்தா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேற்பார்வைக்கும் நிபந்தனைக்கும் உட்பட்டு தான் நடக்கும். அதனால் நீங்கள் வழங்கக்கூடிய பரிந்துரைகளை நாங்கள் ஆராயம் செய்வோம், ஆராய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் இங்கே வழங்கினாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் பொம்மை கேஸ். ரொம்ப ரொம்ப அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேஸ்னா எஸ்ஆர் பொம்மை கேஸ். தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் என்பது மார்ச் மாதம் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இது வந்து பார்த்தா தலைமை நீதிபதி மட்டும் பார்த்துங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட். இது குல்தீப் சிங் என்று சொல்லக்கூடிய தலைமை நீதிபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட் வழங்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேஸும் கூட. ஓகேங்களா? எஸ்ஆர் பொம்மை என்பவர் நபர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தின் பதினோராவது முதலமைச்சராக இருந்தவர். சரிங்களா? Right, okay. இந்த பதிவில் S R Bommai case full and ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் இன்னொரு கேஸை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.